If you are ready, the world is there. நான் சிட்டுக்குருவியாகத்தான் பறந்தேன். இன்றைக்கு சிறகை விரித்து வானத்தை அளந்து பறந்து கொண்டிருக்கக்கூடிய ராஜாளியாக இருக்கிறேன். அதற்கு காரணம் என்ன என்றால் என்னிடத்தில் இருக்கக்கூடிய தன்னிலை உணர்ந்த துணிச்சல் தான். தன்னிலை உணர்ந்த துணிச்சல். ஒரு பாட்டு படிச்சுட்டேன்னு வச்சுக்க, ஒரு பாட்டு தான், ஒரு கவிதை படிச்சுட்டேன்னு வச்சுக்க, ஐம்பது கூட்டம் இன்ட்டு ஒரு லட்சம் ரூபான்னு போட்டுக்கோ. ஒரு பாட்டு தான். சந்தைப்படுத்த தெரிந்து கொள் உன்னுடைய நாலேஜ். எனக்கு தெரியும், ஆனா எழுதலை. தெரிந்ததை சொல், உரக்க சொல். நான் இப்படி சொல்லி தந்துட்டு போறேன். துணிச்சல்ங்கிறது என்ன தெரியுமா? இப்படி போறது இல்ல, நின்னபடி கொஞ்சம் இப்படி உயர்வது, நின்னபடி அப்படி உயர்ந்து கொஞ்சம் இப்படி நில்லு, கொஞ்சம் உன்னை நீ இப்படி அப்லிஃப்ட் பண்ணிக்கோ. அதுதான் துணிச்சலுக்கான முதல் படி. இந்த உலகத்தில் அறிவோடு சேர்ந்து பயணப்பட்டு கொண்டிருக்கிறீர்கள். நான் உங்களை ஆசீர்வதிக்கிறேன், நான் உங்களை ஆசீர்வதிக்கிறேன். என்ன தெரியுமா? இந்த துணிச்சலா ஒரு ஒரு பெரிய ஒரு சவால் சொல்லிட்டு உன்னை நான் ஆசீர்வதிச்சுட்டு போறேன். என் பயணத்தை பார்க்கின்றவர்களுக்கு தெரியும், பென்சிலில் ஆரம்பித்த என்னுடைய பயணம் இன்றைக்கு நான் கிரீன் பென்ல வந்து நின்று இருக்கேன்.